அனைவருக்கும் வணக்கம். Political philosophy at S E M S three eighty eight YouTube மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற பாலஸ்தீனம் பற்றி ஒரு வலைத்தளத்தில் சில விவரங்களை கூறியிருந்தோம். பாலஸ்தீன மக்களுடைய சுதந்திர தாகத்தை பற்றி, அதனுடைய விடுதலை இயக்கத்தினுடைய மாபெரும் தலைவன் யாசர் அரஃபட்டை பற்றியும் அதில் எதுவும் நாங்கள் குறிப்பிடவில்லை. அது பற்றி தனியாக குறிப்பிட வேண்டும் என்ற காரணத்தால் அது பற்றி குறிப்பிடவில்லை. இப்பொழுது பாலஸ்தீன மக்களுடைய சுதந்திர தாகத்தை இயக்கமாக மாற்றி பாலஸ்தீன மக்களுடைய கனவுகளை எல்லாம் நனவாக்கக்கூடிய முறையிலே யாசர் அரஃபட் என்ற மாபெரும் புரட்சிக்காரர், அவர் மதசார்பற்ற ஜனநாயகத்தை முன்னெடுத்து செல்லும் ஒரு மகத்தான வீரர். அவருடைய தலைமையில் பாலஸ்தீனுடைய விடுதலை இயக்கங்கள், பாலஸ்தீன் இருக்கக்கூடிய ஏராளமான விடுதலை இயக்கங்கள், ஆர்ம்டு ஆர்ம்டு ஆயுதந்தாங்கிய குழுக்கள் அனைத்தும் அவர் ஒன்றிணைத்து பாலஸ்தீன விடுதலைக்காக பாடுபட்டார். அவருடைய சிறப்பு பாலஸ்தீன மக்களிடையே சுதந்திரத்திற்காக விடுதலை இயக்கங்கள் இயக்கமாக ஆயுதந்த இயக்கங்களை எல்லாம் ஒன்றிணைத்த பெருமை அவரை சாரும். பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் என்ற அமைப்பு தான் மிகப்பெரிய அந்த போராட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நாற்பத்தொன்பதில் ஐக்கிய நாட்டு சபையுடைய தீர்மானமாக பாலஸ்தீனம் இஸ்ரேல் என்று ரெண்டு நாடாக பிரிக்கப்பட்டது. அந்த பிரிக்கப்பட்டதை பாலஸ்தீன மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரே நாடாக இருப்போம் என்று அவர்கள் வற்புறுத்தினார்கள்.
அவர்கள் அதை ஏற்கவில்லை. எனவே அவர்கள் பாலஸ்தீன ஒன்றுபட்ட இயக்கத்தை அவர்கள் பாடுபட்டார்கள். அதே போல் இஸ்ரேலும் பிரிக்க விரும்பவில்லை. அதுவும் முழுக்க முழுக்க யூதருடைய ராஜ்யமாக, சியோனிஸ்ட் ராஜ்யமாக ஆக்குவதற்கு அவர்களும் விரும்பவில்லை. அது ரெண்டு பேருமே விரும்பாத ஒன்றை ஐக்கிய நாட்டு சபை திரித்தது. நாற்பத்தெட்டு நாற்பத்தொன்பதில் இவர்களுடைய பாலஸ்தீன மக்களுடைய இயக்கம் தோல்வியை சந்தித்தது. அதன் பிறகு ஆறு முறை அவர்கள் இஸ்ரேலுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து, இஸ்ரேலுடைய இராணுவ ஆட்சியை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி ஒவ்வொரு முறையும் தோல்வியை சந்திக்க நேர்ந்தது. இந்த ஆறு முறை போராடுகிற பொழுது சோவியத் யூனியன் அன்று பாலஸ்தீன மக்களுடைய சுதந்திர தாகத்தை போ கனவுகள் நிறைவேற்றுவதற்காக உலகம் முழுவதும் உள்ள அரசியல் சக்திகளையும் பொதுமக்களையும் ஆதரவு திரட்டுவதில், அவர்களுக்கு தார்மீக ஆதரவு கொடுப்பதிலும் மற்ற பல உதவுவதிலும் முன்னணி நின்றது. ஆனால் ஒவ்வொரு போராட்டத்திலும் இவர்கள் வெற்றி அடைய முடியவில்லை. அதற்கான காரணங்கள் பல, அது நம்ம இப்போ அங்கே போக போகிறதில்லை. ஆனால் அந்த போராட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு எப்பொழுது ஏற்பட்டது? ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகு சோவியத் யூனியன் மறைந்த பிறகு உலகம் முழுவதும் உள்ள நாடுகளில் மீண்டும் மதவாதம் தலைதூக்க ஆரம்பித்தது. இந்த மதவாதத்தினுடைய ஒரு பகுதியாக இருந்த இஸ்ரேல் ஆணவத்தோடு மீண்டும் அடக்கத் தொடங்கியது. ஆனால் யாசர் அரஃபட்டுடைய விடுதலை கூட்டணி போராட்டத்தை தொடர்ந்து நடத்தியதால் முதலில் ஒப்பந்தம் ஏற்பட்டது. அது எங்க? வெள்ளை மாளிகையில் ஒப்பந்தம் ஏற்பட்டது. அந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரவில்லை. அந்த ஒப்பந்தப்படி இஸ்ரேல் தனி நாடு, பாலஸ்தீனம் தனி நாடு, ரெண்டுக்கும் இடையில ஒரு உறவை உருவாக்குவதற்கு அமெரிக்கா உதவி செய்யும் என்று ஒரு ஒப்பந்தம் முடிந்தது. ஆனால் அந்த அது அமலுக்கு வரவில்லை. எனவே மீண்டும் தொண்ணூற்றி ஐந்தில் கிளின்டனுடைய தலைமையில் அரஃபட்டுடைய லிபரேஷன் ஆர்கனைசேஷனை இஸ்ரேல் அங்கீகரித்த பிறகுதான் பாலஸ்தீனம் இஸ்ரேல் என்ற ரெண்டு நாடாக உருவாயிற்று. இந்த ரெண்டு நாடுகளிலும் இருக்கக்கூடிய மக்கள் ஒற்றுமையாக இருக்க விரும்பினாலும் இந்த சியோனிஸ்டுகளை ஏகாதிபத்தியவாதிகள் நான் முந்தைய பதிவில் குறிப்பிட்டபடி ஏகாதிபத்திய தூண்டுதலால் தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய ஆட்சியை நீடிப்பதற்குத்தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ கடைசியாக ஐக்கிய நாட்டு சபையில் ரெண்டு நாளைக்கு முன்பு பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்று தீர்வு நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே பாரிஸ் மக்களுடைய தாகம் என்பது தொடர்கிறது. அந்த போராட்டம் வெற்றியடையவை தொடரும் என்பதுதான் இப்பொழுது ஹமாஸினுடைய எதிர்ப்பு போராட்டம் வெற்றி நடை போடுவதற்குள்ள சூழலை உருவாக்கி இருக்கிறது. காரணம், ஏகாதிபத்தியவாதிகளுடைய பழைய செல்வாக்கு சரிந்து புதிய உலகமய சூழலில் நல்லதொரு வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே பாலஸ்தீன மக்களுடைய விடுதலை தாகத்தில் ஒரே நாடு என்ற விடுதலை இயக்கம் மீண்டும் தலை தூக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம்.